ஆனைமலையில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக பெரியார் நூற்றி நாற்பத்தி ஏழாவது பிறந்தநாள் விழா. ஆனைமலை செப்டம்பர் பதினேழு கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சியை அடுத்த ஆனைமலையில் தமிழக வெற்றிக் கழகம் கோவை தெற்கு மாவட்டம் ஆனைமலை மேற்கு ஒன்றியம் ஆனைமலை, உடையகுளம், வேட்டைக்காரன்புதூர் ஆகிய பேரூர் கழகம் சார்பாக பெரியார் நூற்றி நாற்பத்தி ஏழாவது பிறந்தநாள் விழா மற்றும் பெரியார் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். இந்த நிகழ்வில் ஆனைமலை மேற்கு ஒன்றிய செயலாளர் வசந்தகுமார், இணைச் செயலாளர் பாம்பே மணி, ஆனைமலை பேரூர் கழக செயலாளர் ஆர்ட்ஸ் ஈஸ்வரர் மற்றும் பொம்மராஜ், சரவணபிரபு, அருண், கணேஷ், ஹக்கீம், மாரிமுத்து மற்றும் கட்சி நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக கோவை தெற்கு மாவட்டம் ஆனைமலை மேற்கு ஒன்றியம் சார்பாகவும் ஆனைமலை பேரூர் கழகம், உடையகுளம் பேரூர் கழகம், வேட்டைக்காரன்புதூர் பேரூர் கழகம் மற்றும் சார்ந்த கிராமங்கள் சார்ந்து அனைத்து ஊர்களில் சார்பாக இன்று பெரியாரின் நூற்றி நாற்பத்தி ஏழாவது பிறந்தநாள் சிறப்பாகவும் சீராகவும் பாம்பே மணியண்ணன் இல்லத்தில் நடைபெற்றது. இதில் தலைமை ஏற்று அண்ணன் வசந்தகுமார் அவர்கள், ஆனைமலை மேற்கு ஒன்றிய செயலாளரும் துணை இணைச் செயலாளரும் பாம்பே மணியண்ணன் அவர்களும் சிறப்பாக கலந்து கொண்டு இந்த விழாவை சீரும் சிறப்புமாக நடத்தி முடித்தோம். அனைவருக்கும் நன்றி.